வணக்கம் மக்களே, டெல்லி சென்ற Jana Nayagan அப்படிங்கிற இந்த டாப்பிக்கில் நம்ம இன்றைக்கி ரெண்டு விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல என்னென்னா, கரூர் உயிரிழப்பின் அந்த விசாரணை இருக்குல்லையே, அது சிபிஐ நடத்தியிருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக விஜய்க்கு விசாரணைக்கு ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பியதன் பேரில் Vijay வந்து டெல்லிக்கு போகிறாரு. இந்த Vijay இந்த டெல்லிக்கு போகிற இது எப்படிடா நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிற அந்த டிஎம்கேவின் அந்த ஊடக ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்லையா, அந்த ஊபிஸும் மற்றும் இந்த அறிவுக்கு புறம்பாகவும் அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை பதிவிடக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் என்னும் போர்வையில் இருக்கக்கூடிய அரசியல் தரகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் எடுத்து வைக்கக்கூடிய விஷமமான கருத்துக்களுக்கு பதிலடி கொடுக்க போகிறோம் முதல் பகுதியில். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, Jana Nayagan படத்திற்கு சிபிஎஃப்சி சர்டிஃபிகேட் தர சொல்லி கொடுத்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, அதன் மீது கொடுக்கப்பட்ட ஸ்டேவை எடுக்க சொல்லி இன்னைக்கு Jana Nayagan படக்குழுவினர் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க, ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன். அப்படி இதற்கு போகும்பொழுது Jana Nayagan படக்குழுவினர் என்னென்ன மாதிரியான வாதங்களை வைப்பாங்க, அந்த வாதங்கள்லாம் வச்சா இவங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா, அப்படியே சாதகமாக முடிஞ்சாலும் உடனே சர்டிஃபிகேட் கொடுத்து அதை இந்த பொங்கல் விடுமுறையில் ரிலீஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டெல்லி சென்ற Jana Nayagan.
நமக்கு செட் ஆகல இந்த டைலாக். Yes sir. நான் வச்சுக்கிறேன்.
வணக்கம் மக்களே, welcome back to kalathin Oli. உங்களின் குரலாய் நான் ஒலிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதல் விஷயம், இந்த கரூர் ஸ்டாம்பீட் அந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா சிபிஐ வந்து ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக கடந்த டிசம்பர் மாதம் தவெகவின் முக்கிய உறுப்பினர்களான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், சிடிஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா மற்றும் அருண்ராஜ் ஐஆர்எஸ் அப்படிங்கிற இந்த 4 பேரை கூப்பிட்டு விசாரிச்சிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தவெகவின் தலைவரான விஜயை ஜனவரி 12ஆம் தேதி சிபிஐ விசாரணைக்கு சம்மன் ஆகுமாறு அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. சரி, இந்த விசாரணை இந்த சம்மன் வந்துருச்சுல, எப்படியோ Vijay போக மாட்டார், ரெப்ரசன்டேஷன் தான் அனுப்புவார் அப்படிங்கிறத ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த திமுகவின் அந்த ஊடக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, வெறும் வாய்க்கு மெல்றதுக்கு பபுள் கம்மை போட்ட மாதிரி இருக்குது. சாதாரணமாக இட்டாலே வாய் வேறு லெவலில் மெல்லணும், இப்போ பபுள் கம் வேறு போட்டுட்டாங்கல்ல, அதனால் கண்டிப்பாக Vijay ரெப்ரசன்டேஷனுக்கு தான் போவார், மடியில் கனம் இல்லைன்னா போக வேண்டியது தானே, அது என்ன Vijay மட்டும் விதவிலக்கா அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவை ஒரு கடந்த ஒரு 3 நாளாக டிஎம்கே செட் பண்ணியிருந்தாங்க, டிஎம்கேவின் ஊடக பிரிவு. ஆனால் அந்த நெரேட்டிவ் எல்லாம் உடைக்கிற மாதிரி Vijay அவர்கள் ரெப்ரசன்டேஷன்லாம் அனுப்ப வேணாம், எனக்கு நான் போய் என்னுடைய விசாரணையை நான் சரியாக முடிச்சுட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் ஒரு முடிவெடுத்தார். அடடா, என்னடா நம்மளுக்கு கிடைச்ச வாய்ப்பை இப்படி தட்டி பறிச்சிட்டாரே Vijay அப்படிங்கிற எண்ணத்தில் கோபம் அடைஞ்சு அறிவிற்கு புறம்பான விஷமத்தனமான உண்மைக்கு முரணான பல கருத்துக்களை இந்த ஊடக தரகர்களும் ஊபிஸும் சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் பரவ விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கான பதிலடி தான் இந்த வீடியோவில் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். முதல்ல பரப்பக்கூடிய ஒரு முக்கியமான விஷமத்தனமான கருத்து என்னென்னா, சிபிஐ Vijay விசாரணைக்கு கூப்பிட்டுட்டாங்க, Vijay தான் கொலைகாரன், அவர் வந்து இந்நேரம் பிஜேபி காலடியில் இருக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் பரப்ப விடுறாங்க. இது எந்த மாதிரியான கருத்துக்கள், இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, இதில் எதை ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்டை சொல்லணும்னா அதுக்கு அடிப்படையாக ஏதோ ஒரு உண்மை இருக்கணும் இல்லையா? அது இதில் இல்லவே இல்லை. மொதல் விஷயம், இந்த ஊடக தரகர்களுக்கும் மூளை இல்லாத ஊபிஸ்க்கும் ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிறேன். ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு 41 பேர் இழக்கிறாங்க அப்படின்னா அதன் விசாரணையின் முதல் பகுதி அங்கே இருக்க மக்களை விசாரிக்கணும். அங்கே இருக்க முக்கியமான மக்கள், அந்த சம்பவம் நடக்கிற இடத்துல இருந்தவங்க பார்த்திங்கன்னா தவெக நிர்வாகிகள், அதில் ஒருத்தர் Vijay. அப்படி இருக்கும்பொழுது Vijay விசாரிக்கிறது இந்த விசாரணையில் ரொம்ப ஒரு ஃபண்டமெண்டலான ஏபிசி ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், அவ்வளவுதான். இதில் உடனே Vijay வந்து கொலகாரன் ஆகிட்டார், இவரை கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க, ப்ரெஷர் பண்ணிவிடுவாங்க, அமித்ஷா காலில் விழ போகிறார், அப்படி இப்படின்னு என்னென்னமோ நெரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் செம்ம அடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆன்லைனில். அடுத்த கட்டமாக இவங்களோட மெயின் நெரேட்டிவே பார்த்தீங்கன்னா Vijay போக மாட்டார், Vijay ரெப்ரசன்டேஷன் அமைச்சிருவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இவங்க இந்த மொத்த நெரேட்டிவுமே செட் பண்ண ட்ரை பண்ணாங்க. அதற்கெல்லாம் அந்த நெரேட்டிவ்லாம் உடைக்கிற மாதிரி Vijay போயிட்டார். அப்போது கேட்குறாங்க, நீங்கள் உங்களுக்கு பயம் இல்லைன்னா அதை அப்படியே அந்த நெரேட்டிவ் அப்படியே ஃப்ளிப் பண்ணுறாங்க. உங்களுக்கு பயம் இல்லைன்னா ரெப்ரசன்டேஷன் அனுப்ப வேண்டியதானே, உங்களுக்கு கூட்டணிக்கு இவ்வளோ வேலை இருக்குது, உங்களோட அரசியல் இங்கே இருக்குது, ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாலே போதுமே அப்படிங்கிற மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே ஒரே பதில் தான், மடியில் கனமில்லை வழியில் பயமில்லை. இதுக்கு மேலே இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதுவுமே பதில் சொல்ல விரும்பல. அடுத்ததாக மற்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அறிவில்லாதத்தனத்தில் பேசுவாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் பிரபலமான பத்திரிகைக்கு கிட்டத்தட்ட தலையங்கம் எழுதுகிற அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவர்கள் மற்றும் மூத்த மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு அவங்களே கூப்பிட்டுக்கக்கூடிய அளவுக்கு இருக்க பொசிஷனில் இருக்கவங்க ஒரு ஊடக தரகர்களாக எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்றதான் இதில் பார்க்க போகிறோம்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
என்னென்னலாம் கிளைம் பண்ணுறாங்கன்னா, சிபிஐ 11 மணிக்கு விசாரணை கூப்பிட்டாங்க, Vijay 7 மணிக்கெலாம் ஃப்ளைட் ஏறிட்டார், 11 மணிக்கு அங்கே போயிட்டார், அதுவும் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போயிட்டார். ஆனால் இதுவே கரூருக்கு பார்த்தீங்கன்னா 7 மணி நேரம் தாமதமாக போனார், அதுவும் கமர்ஷியல் ஃப்ளைட்டில் போயிருக்காரு, சென்னையில் கூட்டத்தை வர வச்சிருக்காரு, திருச்சி ஏர்போர்ட்டில் கூட்டத்தை வர வச்சிருக்காரு. அப்பாண்டமான பொய்களையும் ஒரு அடிப்படையே இல்லாத குற்றச்சாட்டுகளையும் ஊடக அறிவியலுக்கும் அறிவிற்கும் உண்மைக்கும் முரணான பல கருத்துக்களை இந்த மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் பதிவிட்டிருக்காங்க. இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்குமான ஒரு சில பதில்கள் இருக்குது. மொதல் விஷயம், இதில் சொல்லப்பட்ட பொய்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல Vijay கரூருக்கு போகும்போதும் சார்ட்டர் ஃப்ளைட்டில் தான் போனார். அதுவும் இல்லாமல் கமர்ஷியல் ஃப்ளைட்டில் அவர் போகலை. முதல்ல அந்த உண்மையை உடைக்கணும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன டைமுக்கு போயிருக்கார். 3 to 10 மணி அங்கே Vijay இருப்பார். அந்த டைமுக்குள்ளே அவர் போயிட்டார். அதனால் இவர் 7 மணி நேரம் லேட்டாக போயிட்டார், 7 மணி நேரம் லேட்டாக போயிட்டார். எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் நரேட்டிவ் செட் பண்ணாலும் மக்கள் இருக்கான், மக்களுக்கு தெரியும். ஓகேவா? மூன்றாவதாக நரேட்டிவ் செட் பண்ணான்னா இவர் ஏன் விசாரணைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு அவர் தான் விசாரணையே கேட்டார். Vijay தரப்பினர் தான் விசாரணை வேணும் அப்படிங்கிறத கேட்டாங்க. அப்போ விசாரணை கேட்டு அவங்க ஏன் போகாமல் இருக்கணும்?
இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் வந்து அவங்களோட ஃபஸ்ட்டு செட் பண்ண நெரேட்டிவ்க்கு முரணான கருத்துக்கள் தான். ஆனால் அதை அவங்க திருப்பி திருப்பி வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே பேச்சு. அப்போ இப்படியான கருத்துக்கள் எல்லாம் சமூக வலைதளங்களை பரவிட்டு தான் இருக்குது. இதற்கான தக்க பதிலடி தவெகவின் விர்ச்சுவல் வாரியர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக இந்த Jana Nayagan படக்குழுவினர், முதல்ல நம்ம Jana Nayagan CBI விசாரணைக்கு போயிருக்காரு டெல்லிக்கு. அடுத்தபடியாக Jana Nayagan படக்குழுவினர் CBI விசாரணைக்கு, அதாவது அடுத்தபடியாக Jana Nayagan படக்குழுவினர் வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்காங்க. எதனாலனா சமீபத்தில் 9ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயகனுக்கு CBFC UA 16+ சான்றிதழ் கொடுக்கணும் அப்படின்னு ஜஸ்டிஸ் PT Asha அவர்கள் கொடுத்த தீர்ப்பின் மீது அதே நாளில் 3:30 மணிக்கு ஒரு டிவிஷன் பெஞ்ச் ஜட்ஜை உட்கார வச்சு, இல்லை இந்த தீர்ப்புக்கு நான் ஸ்டே கொடுக்குறேன் அப்படின்ட்டு ஸ்டே வாங்கிட்டாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா படக்குழுவினர் இந்த தீர்ப்பு வந்த உடனே நம்ம எல்லாருக்குமே தெரியும் படக்குழுவினர் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு கண்டிப்பாக போவாங்க அப்படின்னு தெரியும். அப்படி ஒரு ஆக்ஷனில் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இன்றைக்கி போயிருக்காங்க. ஒரு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஆனால் 11 மணிக்கு மேலே போட்டுட்டாங்க. ஜென்ரலாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வரணும்னா 11 மணிக்கு முன்னாடி லிஸ்ட் பண்ணுவாங்க. இந்தந்த தீர்ப்புகள்லாம் இந்தந்த மணிக்கு வரப்போகுது, இத்தனை மணிக்கு விசாரிக்கப்படும் அப்படிங்கிற 11 மணிக்கு லிஸ்ட்டு வந்துட்டுருவாங்க. ஆனால் இவங்க அப்ளை பண்ணதே 11:10க்கு தான். அப்போது நாளைக்கு இது லிஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதும் தெரியல. ஆனால் இவங்க இன்றைக்கி போயிட்டு போராடுவாங்க, இதை நாளைக்கு லிஸ்ட் பண்ணுங்கள், இதில் வந்து இவ்வளோ இத்தனை பேரோட வாழ்வாதாரம் அடங்கியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி நாளைக்கு லிஸ்ட் பண்ணி நாளைக்கே விசாரித்து நாளைக்கே நீதி வழங்கி நாளைக்கே சென்சார் சர்டிஃபிகேட்டை தந்தாலும் பொங்கல் விடுமுறைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். ஏன்னா Jana Nayagan படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலைங்கிறத அறிஞ்சு அதன் பிறகு லேட்டர் அந்த 23, 26 ரிலீஸ் ஆக வச்சிருந்த ஒரு 4-5 படங்கள்லாம் இப்போ ப்ரீபான் பண்ணி பொங்கல் விடுமுறைக்கு வருது. அதனால் Jana Nayagan படக்குழுவினர் இதை இந்த பொங்கல் விடுமுறைக்கு வெளியிட வாய்ப்பில்லை அப்படின்னு தான் தோணுது. மோஸ்ட்லி இந்த 23க்கு அப்புறம் தான் அந்த ரிபப்ளிக் டே வீக் அந்த வீக்கை தான் இவங்க யூட்டிலைஸ் பண்ணி அப்போ தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன்ஸ் அப்படின்னா என்னென்னா, எங்களுக்கு இந்த கீழமை நீதிமன்றத்துலலாம் எங்களுக்கு சரியான நீதி கிடைக்கல, எங்களுக்கு வந்து விரைவாக எங்களுக்கு இங்கே நீதி வேணும் அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட் அணுகிறது தான் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன்ஸ். அப்போது இந்த பெட்டிஷன்ஸில் இவங்க எப்படி இதை வின் பண்ண போகிறாங்க, எந்த மாதிரி வாதங்களை வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ இப்போ இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல அதற்கு நம்மளுக்கு என்ன தெரியணும்னா, ஜஸ்டிஸ் PT Asha அவர்களின் நீதியை, அதாவது தீர்ப்பை எதனால் ஸ்டே பண்ணாங்க, எந்த பேசிஸில் ஸ்டே பண்ணாங்கன்னு தெரியணும். அண்ட் அதற்கு முன்னாடி உயர்நீதிமன்றத்திலையும் மற்றும் அந்த ஃபிலிம் எப்போத்துலேருந்து சென்சார் வந்தது அப்படிங்கிற மொத்த டீட்டெயிலும் நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இங்கே ஐ கார்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ கம்மிங் பேக் டு எதனால் ஸ்டே கொடுத்தாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் சிபிஎஃப்சிக்கு ஏன் அஃபிடவிட் ஃபைல் பண்ண ஒரு போதுமான நேரம் தரப்படலை அப்படிங்கிறது ஒன்று. இரண்டாவதாக பெட்டிஷனர் வச்ச ப்ரேயர் என்ன, எங்களுக்கு சிபிஎஃப்சி 16+ சர்டிஃபிகேட் தரணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் அவரோட பெட்டிஷனில் இல்லாத சேர்மேனோட ஆர்டர் ரிவிஷன் கமிட்டிக்கு போனோம் அப்படிங்கிற ஆர்டரை நீங்கள் எப்படி குவாஷ் பண்ணுவீங்க அப்படிங்கிற இந்த ரெண்டு கேள்வியை கேட்டு டிவிஷன் பெஞ்ச் வந்து ஜஸ்டிஸ் பிடி ஆஷா அவர்களுடைய தீர்ப்பை ஸ்டே பண்ணாங்க. இதைத் தொடர்ந்து எந்தெந்த வாதங்கள்லாம் வச்சு இந்த ஸ்டேவை உடைக்க முடியும் அப்படின்னா, மொதல் விஷயம், அவங்க ஆல்ரெடி, அதாவது ஜஸ்டிஸ் ஆஷா 6ஆம் தேதி சிபிஎஃப்சிக்கு கேட்ட சிபிஎஃப்சிக்கு அந்த கம்ப்ளைண்ட், இந்த கேஸ் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கொடுங்க அப்படிங்கிற ஒரு ஆணையின் பேரில் அடுத்த நாளே எல்லா டீட்டெயில்ஸும் சிபிஎஃப்சி ஃபர்னிஷ் பண்ணிட்டாங்க. அந்த தீர்ப்பை வழங்குவதற்கு அந்த டீட்டெயில்ஸே போதுமானதாக இருந்தது. மேலும் அதற்கு மேலே அந்த கேஸில் தரத்துக்கான டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை. 18ஆம் தேதி வந்ததுலேருந்து என்னென்ன நடந்தது, என்னென்ன ப்ரொசீஜர் நடந்தது, என்னென்ன கம்யூனிகேஷன் நடந்தது அப்படிங்கிற மொத்த விஷயமும் டீட்டெயிலாக எங்களுக்கு சப்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவதாக கேவிஎனோட ப்ரேயரில் சேர்மேனோட அந்த ரிவிஷன் கமிட்டி ஆர்டரை குவாஷ் பண்ணிங்கன்னு கேட்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா KVN productions 6ஆம் தேதி காலையிலேயே ஃபைல் பண்ணிட்டாங்க பெட்டிஷனை. ஆனால் ஈசினி பிரமான் தான் அந்த வெப்சைட்டில் தான் எல்லா கம்யூனிகேஷன்ஸும் நடக்கும் பிட்வீன் சிபிஎஃப்சி அண்ட் படக்குழுவினர். அதில் எப்போ அப்டேட் பண்ணாங்கன்னா பெட்டிஷன் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த சேர்மனோட ரிவிஷன் ஆர்டரை வந்து அப்லோட் பண்ணாங்க. அதனால் இவங்களுக்கு அதை குவாஷ் பண்ணுங்கன்னு கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, மோரோவர், அதாவது நம்மளுக்கு மோல்டிங் த ரிலீஃப் அப்படின்னு ஒரு இருக்குது, மோல்டு த ரிலீஃப் அப்படிங்கிற ஒரு டாக்ட்ரைன் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம பெட்டிஷனருக்கு முழுசாக நீதி கிடைக்கிறதுக்கு அவங்க ப்ரேயரில் வைக்காத, அதாவது அவங்க பெட்டிஷனில் வச்ச ப்ரேயரை தாண்டி ஒரு ரிலீஃபை அந்த ஜட்ஜால் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான பிரசிடென்ஸ் இருக்குது. அதுதான் மோல்டு த ரிலீஃப் அப்படிங்கிற ஒரு டாக்ட்ரின். அந்த டாக்ட்ரின் அடிப்படையில் தான் அவங்க KVN ப்ரொடக்ஷன்ஸோட ப்ரேயரில் இல்லாத ரிவிஷன் கமிட்டி ஆர்டரை குவாஷ் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஸ்பேஸை வந்து அந்த டாக்ட்ரின் தான் தருது. அதனால தான் வந்து அந்த சேர்மனோட, அதாவது இந்த பெட்டிஷனருக்கு முழு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் சேர்பர்சனோட ஆர்டரை குவாஷ் பண்ணாங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி வாதங்கள்லாம் எடுத்து கண்டிப்பாக வைக்கலாம். இந்த வாதங்கள்லாம் இந்த மாதிரியான வாதங்கள்லாம் ரொம்ப சவுண்டாகவும் இருக்குது, லாஜிக்கலாகவும் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி இந்த வழக்குக்கு இந்த தீர்ப்புக்கு ஸ்டே தந்தாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. அதுவும் அவ்வளவு வேகமாக காலையில் 10:30 மணிக்கு தந்த தீர்ப்புக்கு மதியம் 12 மணிக்கு அப்ளை பண்ணி 3:30 மணிக்கு விசாரணைக்கு வந்து 3:30 3:45க்கெல்லாம் ஸ்டே கொடுத்துட்டாங்க இல்லையா? இவ்வளோ வேகமாக வந்திருக்கு இல்லையா? அப்போது நம்மளுக்கு இது எனக்கு தெரிந்த வகையில் எனக்கு Jana Nayagan படத்திற்கு ஒரு நீதி கிடச்சிரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆகவே படத்தை தள்ளி போட்டாலும் சரி, சிபிஎஃப்சி சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்காம விட்டாலும் சரி, சிபிஐ விசாரணைக்கு கூப்பிட்டாலும் சரி, சென்னையில் பனையூரில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தே தீரும். நல்லதே நடக்கும் மக்களே, எல்லாரும் நம்பி இருங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒப்பீனியன்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக பேசலாம். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பற்றின நிறைய வீடியோஸ் மேலும் ஃப்யூச்சரில் வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அமுத்திட்டு ஆலில் போட்டுக்கோங்க நோட்டிஃபிகேஷனை. மேலும் இது போன்ற பல வீடியோக்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நான் அருண்குமார். பாய்.